Hi viewers, welcome to namathu illam. இன்னைக்கு நம்ம பெண்கள் இந்த வளையல்களை உங்கள் கைகளில் போட்டுக்கொண்டால் உங்கள் கைகள் அதிர்ஷ்ட கைகளாக மாறிவிடும். தொட்டது அனைத்தும் துலங்கும், மகாலட்சுமியின் அம்சம் உங்களுக்குள் வந்துவிடும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பொதுவாகவே பெண்கள் அப்படின்னாலே மகாலட்சுமி அம்சம் நிறைந்தவர்கள் அப்படின்றது எல்லோருக்குமே தெரியும். அந்த பெண்களுக்குள் இருக்கின்ற சக்தியை மேலும் வலுப்படுத்துவதற்கு நம்ம கைகளில் இந்த வளையலை அணியும் பொழுது நிச்சயம் உங்கள் கைகளிலும் உங்கள் இல்லங்களிலும் மகாலட்சுமியின் அம்சம் வந்துவிடும். அது என்ன வளையல் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குடும்ப பெண்கள் எப்பொழுதுமே தங்களது இரண்டு கைகளிலும் நிச்சயமாக வளையல்கள் நிறைய போட்டுக்கொள்ள வேண்டும். அது கண்ணாடி வளையல்கள், தங்க வளையல்கள், பஞ்சலோக வளையல்கள், பித்தளை வளையல்கள் என்று பல வகையான உலோகங்களில் செய்யப்பட்ட வளையல்கள் இருக்கின்றது. இருந்தாலும் பெண்களுடைய கைகளுக்கு அழகு சேர்ப்பதோடு லட்சுமி கடாட்சத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு வளையல் பற்றி தான் நம்ம பார்க்க போகின்றோம். அது சங்கு வளையல். சங்கு அப்படின்னாலே பெருமாள் மகாலட்சுமிக்கு உகந்தது. அந்த சங்கு வளையலை பெண்கள் இயற்கையாக விளைந்த அந்த சங்கு வளையலை பெண்கள் கைகளில் அணியும் பொழுது நிச்சயமாக உங்கள் கைகள் அதிர்ஷ்ட கைகளாக மாறுவது உறுதி. அந்த லட்சுமி கடாட்சம், லட்சுமி ஒரு அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைப்பதும் உறுதி. இதை வடநாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா பெண்கள் திருமணம் ஆகும் பொழுது அந்த சீர்வரிசையோடு பெண்களுக்கு அணிந்து விடுவார்கள். இது அவர்கள் காலம் காலமாக பின்பற்றி வரக்கூடிய ஒரு கலாச்சாரம். போகிற இடத்துல பெண்கள் அந்த லட்சுமி கடாட்சத்தோடு இருக்க வேண்டும் அப்படின்னு அவர்கள் அதை இன்றும் கடைபிடித்து வருகின்றார்கள். இந்த மகாலட்சுமியின் பிறப்பிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாற்கடல் அப்படின்றது எல்லோருக்குமே தெரியும். இந்த பாற்கடலிலிருந்து எடுக்கக்கூடிய எல்லா பொருட்களிலுமே mahalakshmi vasam செய்வாள் அப்படின்றது ஐதீகம். இந்த மாதிரி அந்த கடலில் இருந்து எடுக்கப்பட்ட சங்கிலிருந்து செய்யக்கூடிய வளையல்களைத்தான் மகாலட்சுமி தன்னுடைய கையில் அணிந்து கொண்டிருப்பதாக ஒரு வரலாறு இருக்கின்றது. அதனால தான் தனது மகள் புகுந்த வீட்டில் சகல ஐஸ்வர்யத்துடனும் அந்த லட்சுமி கடாட்சத்துடனும் வாழ வேண்டும் அப்படின்னு அந்த சீதனமாக கொடுக்கும் பழக்கம் வந்தது. அதாவது இந்த சங்கு வளையலை எந்த பெண் அணிந்திருக்கின்றார்களோ அவர்கள் கையில் அந்த மகாலட்சுமி குடிக்கொள்வாள் அப்படின்றது ஒரு அர்த்தம். இது உங்களுடைய அதிர்ஷ்டத்தை மேலும் அதிகரிக்கும், அந்த லக்ஷ்மி கடாட்சத்தை மேலும் அதிகரிக்கும். இந்த சங்கு வளையலை பெண்கள் எப்பொழுதும் கைகளில் அணிந்து கொள்வதன் மூலம் அந்த லக்ஷ்மி தேவியின் ஒரு பாதுகாப்பும் ஒருவித அந்த ஒரு அதிர்ஷ்டமும் உங்களை எப்பொழுதுமே தேடி வரும். அதன் மூலம் எல்லா விஷயத்திலையும் நீங்கள் எந்த ஒரு வேலையை செய்தாலும் அது உங்களுக்கு வெற்றியில் முடியும். நீங்கள் தொட்டது அனைத்தும் பொன்னாகும். இப்போ ஒரு பெண் சங்கு வளையல் அணிந்து கொண்டு ஒருவர் நன்றாக வாழ வேண்டும் அப்படின்னு அவர்களுடைய கையால் ஆசீர்வாதம் செய்யும் பொழுது அது கண்டிப்பாக பலிக்கும்.
இந்த சங்கு வளையலை கையில் அணிந்து கொண்டு நீங்கள் ஒரு வியாபாரத்தை தொடங்கி வைத்தால் அந்த வியாபாரம் நல்லபடியாக நடக்கும், மேலும் மேலும் வளர்ச்சி அடையும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அடுத்தவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னு இந்த சங்கு வளையல்களை தானமாக வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் குடும்பத்தில் இருக்கும் பெண்மணிகள் ஒருவருக்கொருவர் இதை அடுத்தவர்கள் வாங்கி கொடுத்து நாம் அணிவது அப்படின்றது ரொம்பவே உங்களுக்கு நல்ல பலனை கண்டிப்பாக கொடுக்கும். அதாவது இதை வாங்கி கொடுத்த பெண்களும் நல்ல ஒரு அதிர்ஷ்டசாலியாக பாக்கியசாலியாக இருப்பார்கள். அதை பெற்றுக்கொண்டவர்களும் அதே போல்தான் லக்ஷ்மி கடாட்சமும் அதிர்ஷ்டமும் அவர்களுக்கும் வந்துவிடும். வறுமை இருக்கக்கூடிய இடத்தில் இந்த சங்கு வளையல்களை நீங்கள் அணிந்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வீட்டில் வறுமை இருக்குது அப்படின்னா இந்த சங்கு வளையலை நீங்கள் தினமும் அணியும் பொழுது அந்த இடம் விரைவில் உங்கள் வீடு செல்வ செழிப்பான இடமாக மாறிவிடும். இதை நீங்கள் பூஜை அறையில் வைக்கலாம், வாங்கி நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கலாம். சமையலறையில் அரிசி பானையில் இந்த சங்கு வளையல்களை வைக்கும் பொழுது உங்கள் எப்போதுமே உங்கள் காலத்திற்கும் அந்த சாப்பாட்டு பஞ்சம் அப்படின்றது வரவே வராது. மேலும் இதில் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா சங்கு மகாலட்சுமிக்கு மட்டும் சொந்தமானது கிடையாது. விஷ்ணு பகவான், சிவன், குபேரர் இவர்களுக்கும் இந்த சங்குல ஒரு பங்கு இருக்கின்றது. அதனால் உங்களுக்கு மகாலட்சுமியின் ஆசீர்வாதத்தோடு இவர்களின் ஆசீர்வாதமும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சங்கு வளையல்களை அணிந்து கொண்டு நீங்கள் பூஜைகள் செய்யும் பொழுது அது உங்களுக்கு அவ்வளவு ஒரு நல்ல பலன்களை கண்டிப்பாக அள்ளி கொடுக்கும். ஆனால் இந்த நன்மைகள் அனைத்தும் முழுமையாக கிடைக்க வேண்டும் அப்படின்னா அசல் சங்கு வளையலை நம்ம கொஞ்சம் தேடி பார்த்து வாங்க வேண்டும். இன்று எல்லாமே போலியாகவும் கிடைக்க ஆரம்பித்து விட்டது. அதனால் நீங்கள் நன்கு தெரிந்த இடத்தில் நீங்கள் அந்த நல்ல அசலான அந்த சங்கு வளையலை வாங்கி அணிந்து கொள்ளுங்கள். பெண்கள் வீட்டில் வறுமையாக இருக்குது, பண கஷ்டமாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது, குழப்பங்களாக இருக்குது, ஒரு ஏதோ பெண்கள் தீய சக்தியால் சூழ்ந்துள்ள மாதிரி இருக்குது, சோம்பேறியாக இருக்குது அப்படிங்கிறவங்க இதை ஒரு மாதம் நீங்கள் வாங்கி அணிந்து பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கே நல்ல மாற்றம் தெரியும். அது மட்டுமல்லாமல் உங்களது நெருங்கிய உறவினர் பெண்களுக்கு, உங்களுக்கு பிடித்தவர்களுக்கு நீங்கள் இதை பரிசு பொருளாகவும் வாங்கி கொடுக்கலாம். உங்களுக்கு அதன் மூலமும் நல்லதே நடக்கும், நல்ல பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வளையல் விலையை கொஞ்சம் அதிகமாக நம்ம கையில் போடுற வளையலை எதுக்கு இவ்வளோ விலை கொடுத்து வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். இந்த வளையல் மூலம் உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகள் அளவுக்கு அதிகமானது. அது மட்டுமல்லாமல் ஒரு முறை வாங்கினாலே அது நன்றாக உங்களுக்கு உழைக்கும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வியூவர்ஸ். Thank you.